சரிங்களா? என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இது ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு உணவு முறை மூலமாக சரி செய்ய முடியாது. சரிங்களா? சொல்கிறேன். அப்போ இப்படியே நீங்கள் அதிகமாக அப்படியே குனிஞ்சு பெண்டு போட்டுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் தன்னைத்தானே சரி பண்ணுற பக்குவத்தில் இருக்கிறதுனால இங்கே கம்ப்ரஸ் ஆகி இந்த மாதிரி வந்து ரீப்ரொடக்டிவ் கவனம் அலாட் இங்கேருந்து அலாட் பண்ணும். இன்றைக்கி நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இர்ரெகுலர் பீரியடு, ஓவர் ப்ளீடிங்கு இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு ரீசனும் இதுதான். அவங்க உட்காரும் பொழுது இப்படி உட்காடுறாங்க அப்படின்னா கன்ஃபார்மாக அவங்களுடைய ரீப்ரொடக்டிவ் ஆர்கானில் டிஸ்டர்பன்ஸ் வரும். சரிங்களா? என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இது இந்த பிரச்சனைக்கு உணவு முறை மூலமாக சரி செய்ய முடியாது. சொல்கிறேன். வணக்கம். இன்று நாம் என்ன பார்க்க இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, தொப்பை. இன்னைக்கு ஆண்களுக்கும் தொப்பை விழுகுது, பெண்களுக்கு இன்னைக்கு நிறைய வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து ரெண்டாவது முறையாக சிசேரியன் பண்ணதுக்கப்புறம் வந்து தொப்பை விழுவது இயற்கை. ஆனால் இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா நிறைய ஆண்களுக்கு இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா வலுவாக வந்து தொப்பை போட்டுருது. அவங்களும் கன்சீவாக இருக்கிற மாதிரி தெரியுது. நிறைய பேர் அவங்கள பார்த்து வந்து கேலி பண்ணி கூட கேட்குற மாதிரி இருக்குது, எத்தனாவது மாதம்ப்பா அப்படின்ற மாதிரி கேட்குற மாதிரி இருக்குது. அப்போ அந்த அளவுக்கு வந்து தொப்பை போடுவதற்கான காரணம் என்ன? அவங்க சாப்பிட்ட சாப்பாடு தான் பிரச்சனையா? சாப்பாடும் பிரச்சனையாக இருக்கலாம். ஏன்னா சாப்பாடு மட்டுமே பிரச்சனை அல்ல தொப்பை போடுவதற்கு. அப்போ என்ன காரணமாக இருக்கும்? நம்மளுடைய ஆக்டிவிட்டீஸ் பேஸில் நடக்கக்கூடிய பிரச்சனைக்கு போய் நம்ம சாப்பாட்டில்னு நினச்சிக்கிட்டு பட்டினியாக சில பேர் கிடக்கிறாங்க, தொப்பையை குறைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. பட்டினியாக கிடந்தாலும் குறையாது. நிறைய பேர் அதில் அனுபவப்பட்டிருப்பீங்க. அப்படியே வந்து பார்த்திங்கன்னா மாத கணக்கில் வந்து நான் வந்து பட்டினியாக இருந்திருக்கேங்க, ஆனால் என்னோடய தொப்பை இன்னும் குறையவே மாட்டேங்குதுங்க அப்படின்னு சொல்லி ஏக்கத்தில் இருந்திருப்பீங்க. அதை சரி செய்வதற்கான ஒரு அற்புதமான ஒரு தொழில்நுட்பம் தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க இருக்கிறோம். சரிங்களா? என்ன விஷயம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இது ஆக்டிவிட்டீஸ் பேஸில் ஏற்பட்ட ஒரு பிரச்சனை. இந்த பிரச்சனைக்கு உணவு முறை மூலமாக சரி செய்ய முடியாது. ஆக்டிவிட்டீஸ் பிரச்சனையா என்ன பண்ணோம் அப்படின்றீங்களா? சொல்கிறேன். நாம் பொதுவாக நாம் உட்காரும் பொழுது வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் வந்து இந்த மாதிரி வந்து சேர்ஸு, சோபாஸ் அந்த மாதிரிலாம் கிடையாது. நம்ம தரையில் நல்லா பாயை விரித்து சமணம் போட்டு உட்காந்துருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா மர ஸ்டூல் தயார் பண்ணோம். மர ஸ்டூலில் சூப்பராக உட்காந்தோம். மர ஸ்டூலில் வந்து பார்த்திங்கன்னா அந்த வயர் பின்னல் சேரில் உட்காந்தோம். ரொம்ப சூப்பராக ஆரோக்கியமாக இருந்தோம் அது வரைக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பிளாஸ்டிக்கில் கமாண்டோ சேர் வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு குசன் சேர் வந்தது, குசன் சோபாஸ் வந்தது, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெக்ரான் சோபா வந்தது, அப்புறம் ஸ்ப்ரிங்கு சோபா வந்தது. இப்போ வந்து பார்த்திங்கன்னா கடைசியில் வந்து இந்த பீன் பேக் அப்படின்னு சொல்லிட்டுலாம் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக வந்து நம்ம அழுக்கு துணி போடுற மாதிரி ஒரு கோணிப்பை மாதிரி வந்துருச்சு. அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதெல்லாம் என்ன அப்படின்னா இந்த மாற்றங்கள் நம்ம உடலை சோம்பேறியாக்குற ஒரு சூழலை ஏற்படுத்துச்சுன்னு சொல்லலாம். இப்போ நம்மளுடைய உட்கார்ற பொசிஷனே இதனால் மாறிடுச்சு அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அப்போ சமணம் போட்டு தரையில் உட்காரும் பொழுது நிமிந்து நம்ம நம்மளுடைய முதுகு பகுதி நல்லா நிமிர்ந்த நிலையில் அப்படி ஸ்ட்ரைட்டாக உட்காந்துருப்போம். அப்புறம் நார்மலாக வந்து மர ஸ்டூல் மரச்சேரில் உட்காரும் பொழுது கூட அப்படி தான் நம்ம உட்காந்துருந்தோம். ஆனால் அதற்கப்புறம் வந்த சோபாவில் பாருங்கள், உங்களால் நிமிர்ந்து உட்கார முடியுதான்னு பாருங்களேன். நிமிர்ந்தே உட்கார முடியாது. உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அது உங்களை பெண்டு போட்ட மாதிரி, உங்களுக்கு உங்களுடைய முதுகு பகுதி வந்து பார்த்திங்கன்னு வச்சுக்கோங்க பெண்டு போட்ட மாதிரி பொசிஷனில் தான் உட்காரவே முடியும். அப்போ நம்ம நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா வேலை பார்க்குற இடங்கள்லையும் கூட இதே மாதிரி வந்து ஃபோம் சீட்டில் செஞ்சுருக்கக்கூடிய ஒரு சேரில் தான் அதிகமாக நம்ம வந்து உட்காந்துக்கிறோம், இல்லை சோபாவிலேயே உட்காந்துக்கிறோம். அப்போ பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு வீட்டில் எல்லா வேலைகளையும் முடிச்சுட்டு சோபாவில் தான் அதிக நேரம் உட்காந்துருக்கக்கூடிய ஒரு சூழல் இருக்குது. ஆண்கள் எல்லா பேரும் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த குசன் சேரு, இந்த ரோலிங் சேரு இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா வந்து அந்த ஃபோம் சீட்டு இது. அப்போ அவங்க வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ரைட்டாக உட்கார்றதுக்கான வேலையே இல்லை. அப்போ நார்மலாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம உட்காரக்கூடிய பொசிஷன் எப்படி இருக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, இப்படி முதுகு தண்டு வடத்தை ஸ்ட்ரைட்டாக வச்சுக்கிற மாதிரி இந்த நிமிர்ந்த நிலையில் உட்காந்துருந்தோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நம்மளுடைய லம்பார் வந்து பார்த்திங்கன்னா வந்து குறுகிய நிலைக்கு போய் கம்ப்ரஸ் ஆகாமல் இருக்கும். ஆனால் நம்ம என்ன பண்ணுறோம் அப்படின்னா நம்மளை அறியாத நிலையில் நம்ம எழுதுகிறோம், பேசுகிறோம், இல்லை உட்காந்து ஏதோ வேலை பார்க்குறோம்னு வச்சுங்க. அப்போ அப்படியே பெண்டு போட்டு என்ன பண்ணிடுறோம் பாருங்கள், அப்படியே அப்படி குனிஞ்சிரும். ஓகே, அப்போ திரும்ப கொஞ்ச நேரம் கழித்து நிமிர்றோம், அப்புறம் கொஞ்ச நேரம் கழித்து அப்படியே திரும்ப குனிஞ்சிரும். ஏன் இந்த நிமிர்றோம், ஏன் இந்த குனிகிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, ஏற்கனவே நான் நம்ம நம்ம வீடியோஸில் சில வீடியோஸில் கூட சொல்லியிருக்கிறேன், உடல் தன்னைத்தானே சரி செய்து கொள்ளக்கூடிய பக்குவத்தில் இருக்குது. அப்போ நீங்கள் இதுக்கு கீழே இதுக்கு மேலே குனிஞ்சிடக்கூடாது, இதுக்கு கீழே இன்னும் நல்லா குனிஞ்சீங்க இப்படி பெண்டு போட்டே இப்படியே போயிடக்கூடாது. ஏன்னா இந்த இடத்துல நம்மளுடைய லம்பார்லேருந்து வெளியேறக்கூடிய நரம்புகள் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ரீப்ரொடக்டிவ் ஆர்கன்ஸ்லாம் கனெக்ட் ஆகுது. சில முக்கியமான நரம்புகள்லாம் அங்கேருந்து வெளியேறுது. நம்மளுடைய கழிவு மண்டல உறுப்புகளான கல்லீரல், சிறுநீரகம் இதிலெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா இங்கேருந்து வெளியேறக்கூடிய நரம்புகள் தான் கனெக்ட் ஆகுது. அப்போ நீங்கள் உட்காரும் பொழுது நீங்கள் குனிஞ்ச பொசிஷன்லேயே நீங்கள் உட்காந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா உங்களுடைய சிறுநீரகம், கல்லீரல் இதுக்கெல்லாம் போகக்கூடிய சிக்னல் தடைப்பட்டு அதனால் வந்து பார்த்திங்கன்னா யூரின் ப்ராப்ளம், லார்ஜ் இன்டெஸ்டைனுக்கு வந்து போகக்கூடிய சிக்னல் தடைப்பட்டு கான்ஸ்டிபேஷன்லாம் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்போ இப்படியே நீங்கள் அதிகமாக அப்படியே குனிஞ்சு பெண்டு போட்டுக்கிட்டே உட்காந்துக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா உடல் தன்னைத்தானே சரி பண்ணுற பக்குவத்தில் இருக்கிறதுனால இங்கே கம்ப்ரஸ் ஆகி இந்த மாதிரி வந்து ரீப்ரொடக்டிவ் ஆர்கன் சிஸ்டம், அதுக்கப்புறம் வந்து எக்ஸ்கிரியேட்டரி சிஸ்டம்லாம் வந்து பாதிக்கப்படக்கூடாது அப்படின்றதுல கொஞ்சம் கவனம் அலாட் இங்கேருந்து அலாட் பண்ணும்.
இன்றைக்கி நிறைய பெண்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த இர்ரெகுலர் பீரியடு, ஓவர் ப்ளீடிங்கு இதெல்லாம் வர்றதுக்கான ஒரு ரீசனும் இதுதான். அவங்க உட்காரும் பொழுது இப்படி ஸ்ட்ரைட்டாக உட்காந்துட்டாங்கன்னா பிரச்சனை இல்லை. ஆனால் எப்பயுமே சோஃபாவில் உட்காந்து இப்படியே பெண்டு போட்டு இப்படியே குனிஞ்ச நிலையிலேயே உட்காடுறாங்க அப்படின்னா கன்ஃபார்மாக அவங்களுடைய ரீப்ரொடக்டிவ் ஆர்கானில் டிஸ்டர்பன்ஸ் வரும். அப்போ நம்ம என்ன பண்ணலாம், கொஞ்சம் அலர்ட் ஆகணும். உட்காரும் பொழுது நிம்மதி நிலையில் உட்காரணும். அப்போ இப்படி நீங்கள் குனிஞ்சு குனிஞ்சு உட்காரும் பொழுது என்ன பண்ணணும்னா, இங்கே உள்ளே இருக்கக்கூடிய அந்த கிட்னி வந்து பார்த்தீங்கன்னா அப்படி ஸ்ட்ரைட்டாக இருக்கும் பாருங்கள். நீங்கள் குனிஞ்சு குனிஞ்சு உட்காடுறீங்கன்னா இது கிட்னி பெண்டு போட ஆரம்பிச்சிடும். அப்போ இங்கே கிட்னிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா மேலே பிரெயினுக்கு போய் ஒரு சிக்னல் போகும், ஐயா என்னை போட்டு அமுக்குறாங்க அப்படின்னு சொல்லி பிரெயின் உடனே சொல்லும், ஏய் நிமிந்து உட்காரு அப்படின்னு. உடனே டக்குன்னு நிமிருவோம். அப்புறம் திரும்பவும் வந்து கொஞ்சம் நேரத்தில் அப்படியே அப்படி போயிடுவோம். அதுக்கப்புறம் திரும்ப கிட்னி வந்து திரும்பவும் ஐயா என்னை திரும்பவும் அமுக்குறாங்க அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். உடனே டக்குன்னு திரும்ப நிமிருவோம். அப்போ பாருங்க, திரும்ப உள்ள உள்ள இன்னர் ஆர்கனுக்கும் பிரெயினுக்கும் கனெக்ஷன் இருக்கிறதுனால அது டக்கு டக்குன்னு அந்த சிக்னல் சொன்ன உடனே டக்குன்னு நிமிருவோம். திரும்பவும் தன்னை அறியாமல் அப்படியே போவோம். அப்போ பெரும்பாலும் இவங்க இப்படியே உட்காந்துருக்கக்கூடிய பொசிஷன்லேயே போயிட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அப்போ பிரெயின் என்ன பண்ணும்னா, வேறு வழியே இல்லை, இவர் வந்து ஆக்டிவிட்டீஸ் பேஸில் இவருடைய ஒர்க்கு இவருடைய வீட்டில் இப்படி தான் இருக்கணும் போல் தெரியுது அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அதுக்கு என்ன பண்ணலாம்? ஆனால் உள்ள உள்ள உள்ளுறுப்புகளை பாதுகாக்கணுமே. அங்கே ராஜாக்களை யார், சிறுநீரகத்தை, அதாவது கிட்னியை, லிவரை, அப்புறம் வந்து இந்த ரீப்ரொடக்டிவ் ஆர்கான் சிஸ்டத்தை, யூட்ரஸு, ஓவரிஸு, இவங்கெல்லாம் பாதுகாக்கணுமே. அப்போ அதுக்கு என்ன பண்ணோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அப்போ நல்லா நிமிர்ந்து உட்கார்ற மாதிரி இந்த இடத்துல நமக்கு வந்து ஒரு முட்டு கொடுக்குற மாதிரி நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்துல வந்து ப்ரொஜெக்ஷன் ஆகி நமக்கு தொப்பை அப்படின்னு கொடுக்கும். இந்த இடத்துல அப்படி முட்டு கொடுத்து அப்படி நிமிர்ந்து உட்காருப்பா அப்படின்னு சொல்லி இங்கே நிமிர வைக்கும். திரும்பவும் இன்னும் குனிகிறோம், திரும்பவும் நல்லா அந்த முட்டு பெருசாகிட்டே போகும். நீங்கள் திரும்ப அப்படியே அதிகமாக திரும்ப திரும்ப இப்படியே வந்து நிமிர்ந்து உட்காராம இந்த பொசிஷனுக்கே போகிறீங்க அப்படின்னா இது இன்னும் ப்ரொஜெக்ஷன் ஆகிட்டே வரும். தொப்பை நல்லா பெருசாகிறதுக்கும் மேல் வயிறு போடுவதற்கும் அதுவே காரணம். நல்ல மேல் வயிறு போட்டு அப்படி நல்லா நிமிர்ந்து உட்கார வைக்கும். அப்போ நல்லா சாப்பிடும் பொழுது நல்லா இப்படி குனிஞ்சு இப்படி சாப்பிட்ட நம்ம கடைசியில் அந்த தொப்பை ஸ்டாண்டு வந்தோடனே இங்கே சாப்பாடே தட்டில் இப்படி தான் பிணையணும். பிணைஞ்சிட்டு இங்கேருந்து லபக்கு லபக்குன்னு அப்படி தூக்கி போடுற மாதிரி சாப்பாடை அப்படி தூக்கி போடுற மாதிரி ஒரு சூழல்லாம் இன்றைக்கி நிறைய பேருக்கு ஏற்பட்டுச்சு. ஏன்னா தொப்பை ஸ்டாண்டு இவ்வளோ பெருசாகிடுச்சு. அப்போ இந்த ஸ்டாண்டை கரைக்கணுமா, தொப்பையை கரைக்கணுமா, என்ன பண்ணணும்? இப்போ உங்களுக்கே தெரிஞ்சிருக்கும் என்ன தப்பு பண்ணணும்னு தெரிஞ்சிருக்கும். அப்போ அதை சரி பண்ணிட்டா சரியாயிரும், அவ்வளோதான். எப்போ உட்கார்ந்தாலும் உங்களுடைய கவனம் முதுகு தண்டுவடம் ஸ்ட்ரெயிட்டாக இருக்கா, நேராக இருக்கா அப்படின்னு பாருங்கள். அல்லது இப்படி பெண்டு போடுறீங்களா, உடனே நிமிர்ந்து உட்காருங்க, அலர்ட் ஆகுங்க முதல்ல. அப்போ இப்படியே நிமிர்ந்து உட்காந்து நீங்கள் பழகிட்டீங்களா உங்களுடைய தொப்பை ஆட்டோமேட்டிக்காக அப்படியே கரைஞ்சி வரும், ஃப்ளாட் ஆயிருங்க. தொப்பையை கரைப்பதற்கு நீங்கள் ஏதாவது சாப்பாடில் சாப்பிட்லாமா, மருந்தில் சாப்பிட்லாமா, மாத்திரையில் சாப்பிட்லாமா அப்படின்ற ரூட்டை விட்டுட்டு இது ஆக்டிவிட்டீஸ் பேஸில் நடந்ததா அப்படின்றத சரியாக உணர்ந்து ஆக்டிவிட்டீஸ் பேஸ்லேயே சரி பண்ணுங்கள். சோபாவில் உட்காடுறீங்களா, மேக்ஸிமம் தவிர்த்துருங்க. அதாவது என்னென்னா, நம்ம சோபா எதுக்கு போட்டோம், நல்லா ஹாலில் சோபா போட்டிருக்கோம். யாராவது கெஸ்ட்டு வர்றாங்க அப்படின்னா அந்த கெஸ்ட்டு வர்றப்போ வந்து கொஞ்சம் ரிலாக்ஸாக உட்கார்றதுக்காகவும், உட்கார்ற இடம் வந்து கொஞ்சம் நல்லா அழகுபடுத்தி ஒரு அழகாக இருக்கிறதுக்காகவும், கம்ஃபர்டபுளாக உட்கார்றதுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து அந்த மாதிரி போட்டுக்கிறோம். பட்டு ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் உட்காரலாம். அதில் இப்போ கெஸ்ட்டு வர்றாங்கன்னா அவ்வளோதான், ஒரு ஆஃப் அன் ஹவர் ஒன் ஹவரில் முடிச்சுட்டு கிளம்பிடுவாங்க. அப்போ அதுக்காக போட்ட அந்த வரவேற்பறையில் இருக்கக்கூடிய அந்த சோபா இன்றைக்கி நமக்கு என்ன ஆயிடுச்சுன்னா, டிவி பார்க்கணுன்னாலும் சோபா தான், சாப்பாடு சாப்பிட்ணுனாலும் சோபா தான், அந்த மாதிரி ஆகிப்போச்சு. அப்போ மேக்ஸிமம் டைம் நீங்கள் பாருங்கள், சோபாவிலேயே அதிக நேரம் உட்காந்துருப்பீங்க. வேலைக்கு போகிறவங்க பாருங்கள், நீங்கள் வந்து அந்த குசன் சேரு, அப்போ வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃபோம் சீட்டு போட்ட அந்த சேரு, அதில் நல்ல கனமாக உள்ளது, அதில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே உட்கார முடியாதுங்க. ஆனால் நீங்கள் நல்லா கவனித்து பாருங்கள், ஸ்ட்ரைட்டாகவே உட்கார முடியாது. அப்போ அந்த பொசிஷனில் உட்காந்துருக்கீங்க அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா, அப்போ வந்து பார்த்திங்கன்னா கன்ஃபார்மாக உங்களுக்கு லம்பாரில் இருக்கக்கூடிய டிஸ்க் கம்ப்ரஸ் ஆகும். டிஸ்க் கம்ப்ரஸ் ஆச்சுன்னா உங்களுக்கு தொப்பை போடுவது மட்டுமல்லாமல் உள்ளிருக்கக்கூடிய கழிவு நீரேற்ற அந்த கழிவு கழிவுகளை வெளியேற்றக்கூடிய உறுப்புகள் கல்லீரலும் சிறுநீரகமும் டிஸ்டர்பன்ஸ் ஆகும். புரோஸ்டேட் கிளாண்டு என்லார்ஜ்மெண்ட் டிஸ்டர்பன்ஸ்லாம் கூட வரலாம். யூரினரி பிளேடர் டிஸ்டர்பன்ஸ் வரலாம். யூரின் சரியாக வெளியில் போகிறதுல வந்து பார்த்திங்கன்னா எரிச்சல், அந்த மாதிரி பல காரணங்கள் பல பிரச்சனைகள் வரலாம். அதுபோல் வந்து பார்த்திங்கன்னா பெண்களுக்கு ரீப்ரொடக்டிவ் ஆர்கான் கம்ப்ளைண்ட்ஸ் வந்து வரலாம். அப்புறம் பெல்விக் போனில் பெயின், இடுப்பு வலி, அந்த மாதிரிலாம் வந்து இது வந்து பல்வேறு உபாதைகளை ஏற்படுத்தி கொடுக்கும். இதற்கான தீர்வு சிம்பிள். உட்காரும் பொழுது ஸ்ட்ரைட்டாக உட்காருங்க. சோபாவில் அந்த மாதிரி ஃபோம் சீட்டில் போட்ட சேர்ஸில் உட்காருவதை அவாய்ட் பண்ணுங்கள். ஓகே, உங்களுடைய கவனம் சில வாரங்களுக்கு, சில மாதங்களுக்கு, சில பேர் வருட கணக்கில் சோபாலே உட்காந்துருக்கீங்களா, அப்போனா வருட கணக்கில் நீங்கள் அலாட் ஆகி ஸ்ட்ரைட்டாக உட்காந்துருக்கமா ஸ்ட்ரைட்டாக உட்காந்து பாருங்கள், உங்களுடைய தொப்பை கரைந்து ஃப்ளாட் ஆயிருங்க. இது ஒரு சிம்பிளான ஈஸியான வழிங்க. ஆனால் கடைசியில் இது வந்து கிரானிக்கான ப்ராப்ளங்களெல்லாம் போயிடுது. ஓகேங்களா? இது இப்படியே வந்து பார்த்திங்கன்னா கம்ப்ரஸ் ஆகி கம்ப்ரஸ் ஆகி அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க வந்து டூ வீலரில் தான் அதிகமாக வந்து ட்ராவல் பண்ணக்கூடிய சூழல் இருக்குது. வீட்டில் சோபா, வெளியில் போனால் டூ வீலர்ஸ். அப்போ டூ வீலர்லாம் வந்து பார்த்திங்கன்னா முன்னாடியெல்லாம் டூ வீலர் இருக்க மாடல்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நல்லா நிமிர்ந்து உட்காந்து அப்படி ஓட்டிகிட்டு போகிற மாதிரி சூழல் இருந்தது. அப்போ ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஆனால் இப்போ வரக்கூடிய டூ வீலர்ஸ்லாம் வந்து பாருங்கள், ஒன்று நம்ம ஃபுல்லாக அடியில் உட்காந்துக்கிட்டு கையை ரெண்டு இப்படி மேலே ஏற்றி பிடிக்கிற மாதிரி வருது. அப்படி இல்லைனா வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக அப்படியே வந்து பார்த்திங்கன்னா இப்படி ஃபுல்லாக கவுந்துடுறோம். அப்படி ஃபுல்லாக இப்படி பிடிக்கிற மாதிரி ஃபுல்லாக கவுந்துற மாதிரி வந்துடுது பைக்கு. இப்போ வர்ற டிசைன்ஸ். அப்போ வந்து பார்த்திங்கன்னா இதோட வேகத்தடையில் ஏறி இறங்குச்சுன்னா கன்ஃபார்மாக அங்கே கம்ப்ரஸ் ஆகும், டிஸ்டர்பன்ஸ் ஆகும். அதுபோல் காரு, கார்ஸில் வந்து பாருங்கள், நார்மல் சீட்ஸில் உட்காரும் பொழுது கூட ஸ்ட்ரைட்டாக உட்கார முடியாது. ஓகேங்களா? டிரைவர் சீட்டு வந்து பாருங்களேன், கார் சீட்டில் அதில் நீங்கள் ஸ்ட்ரைட்டாகவே உட்கார முடியாது. அது வந்து பார்த்திங்கன்னா நல்லா அப்படியே உள்ளே போட்டு அப்படி கவுந்துக்கிட்டு நம்ம பெண்டு போட்டு உட்கார மாதிரி தான் இருக்கும். அது பார்த்திங்கன்னா இப்படி போட்டு இந்த மாதிரி கவுந்து இப்படி பெண்டு போட்டுருவோம். இப்படி போட்டு தான் நம்ம வந்து உட்காந்து போடுற மாதிரி இருக்கும். அப்போ இதே பொசிஷன்லேயே நீங்கள் லாங் ட்ராவல் பண்ணுறீங்களா, கன்ஃபார்மாக தொப்பை உங்களுக்கு போடும்.
அப்போ என்ன பண்ணலாம்? முடிஞ்ச வரைக்கும் அந்த சேரில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ ஹைட்ராலிக் அட்ஜஸ்ட்மெண்ட்டெல்லாம் வந்து வந்துருச்சு. அந்த ஹைட்ராலிக் அட்ஜஸ்ட்மெண்ட் இருந்ததுன்னா அப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்லா சீட்டை கொஞ்சம் ஹைட்டாக ஏற்றி சீட்டை ஸ்ட்ரைட்டாக்கி நம்ம ட்ராவல் பண்ணும் பொழுது உட்காந்து முதுகு தண்டுவடம் ஸ்ட்ரைட்டாக இருக்கிற மாதிரி பொசிஷனில் நம்ம பண்ணிக்கிட்டோம்னா பெஸ்ட். அப்போ நம்மளுடைய ஆக்டிவிட்டிஸ் பேஸில் உங்களுடைய முதுகு தண்டுவடம் நேராக இருக்கும் மாதிரி நாம் வேலை செஞ்சாலும் சரி ரெஸ்ட் எடுத்தாலும் சரி அப்படி இருந்ததுன்னா ரொம்ப அருமைங்க. இப்போ இந்த இடத்துல டிஸ்க்கு கம்ப்ரஸ் ஆயிடுச்சு, அங்கே உள்ள டிஸ்கில் வந்து ஃப்ளூடு வந்து ட்ரை ஆயிடுச்சு, அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அங்கே பல்ஜ் ஆயிடுச்சு, டிஸ்க்கு வந்து பல்ஜ் ஆயிடுச்சு, லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் ஓகேங்களா அப்படின்றது, அதாவது கீழ் முதுகு தண்டுவட எலும்பு தேய்மானம் அப்படின்பாங்க, லம்பார் ஸ்பாண்டிலோசிஸ் வந்துருச்சு அப்படின்பாங்க. பொதுவாக இது வந்து பார்த்திங்கன்னா டிஸ்க்குள்ளே இருக்கக்கூடிய ஃப்ளூடு ட்ரைனஸ் தாங்க, வேறு ஒன்றும் இல்லை, சிம்பிள். நீங்கள் இதே பொசிஷன்லேயே அதிக நேரம் நீங்கள் உட்காந்துருக்கப்படும் பொழுது கன்ஃபார்மாக உங்கள் உடம்புக்குள்ளே அதிகப்படியான வெப்பம் வரும். இந்த வெப்பத்தினால தாக்கப்பட்டு தான் இந்த ப்ராப்ளம் வருது. அப்போ அதிலிருந்து நம்ம மீளணும்னா என்ன பண்ணணும்? அப்போ அங்கே வந்து பார்த்திங்கன்னா அந்த ஃப்ளூடை வந்து உள்ளே நம்ம கொடுக்கணும். இதுக்கு பெஸ்ட்டு என்னென்னா முதல்ல வந்து பார்த்திங்கன்னா எண்ணெய் தேய்ச்சி குளிச்சு குளிக்கிற பழக்க வழக்கம் நம்மக்கிட்ட இருந்தது. வாரத்தில் இரண்டு நாட்கள் எண்ணெய் தேய்ச்சி குளிக்கிறோம். அந்த பழக்க வழக்கம் இன்றைக்கி வந்து மாறிடுச்சு. இந்த ப்ராப்ளம் இருக்கிறவங்க அவசியம் வந்து நல்லா எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. வாரத்தில் இரண்டு நாளைக்கு வந்து எண்ணெய் தேய்ச்சி குளிங்க. பொதுவாக வந்து பார்த்திங்கன்னா ஆண்கள் வந்து புதன் சனி, பெண்கள் வந்து பார்த்திங்கன்னா வந்துட்டு செவ்வாய் வெள்ளி. நல்ல உடம்புல கழுத்துக்கு கீழே ஃபுல்லாக நல்லெண்ணெய் தேய்ச்சி இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. தலைக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தேய்ச்சி இருபது நிமிஷம் ஊற வச்சுருங்க. பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் குளிங்க. இப்போ வந்து என்ன நடக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இந்த ஸ்பைனல் மட்டும் இல்லை, எல்லா ஜாயின்ஸ்லையும் இந்த சைனோவியல் ஃப்ளூயிட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து திரும்பவும் வந்து லூப்ரிகேட் ஆகும் ஓகேங்களா. அப்போ நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஜாயின்ஸ்லலாம் வந்து வலியெல்லாம் வந்து நமக்கு முதல்ல குறையும். அப்புறம் லம்பார் பெயினை வந்து இன்னும் ரிலீஸ் பண்ணுறதுக்கு வீட்டில் உள்ள டிப்ஸாக நம்ம வந்து என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா சிம்பிள் சொல்யூஷன் வந்து பார்த்திங்கன்னா சூப்பு தான். சூப்பு வந்து பண்ணணும். அந்த சூப்பில் வந்து பார்த்திங்கன்னா வந்து ஜீரகம் எல்லாம் போடுவோம். எல்லாம் போட்டதுக்கப்புறம் என்ன பண்ணணும்னா இறக்கும் பொழுது செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் நல்லா ஒரு ஒரு ஸ்பூன் அல்லது ரெண்டு ஸ்பூன் நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் ஸ்பூனில் தான் சாப்பிடணும். இந்த சூப்பை எப்படி சாப்பிடணும்னா எடுத்து கடகடன்னு குடிக்கக்கூடாது. அப்படியே சூப்பை போட்டு வச்சுக்கிட்டு நம்ம வந்து பார்த்திங்கன்னா செக்கில் ஆட்டின நல்லெண்ணெய் ஒரு ஸ்பூன் ரெண்டு ஸ்பூன் மேலே கலந்து அதுக்கப்புறம் ஸ்பூனில் எடுத்து சுவைத்து சுவைத்து அப்படியே சாப்பிடணும். சாப்பிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னோம்னா இப்போ நமக்கு இந்த ஃப்ளூடு ஓகேங்களா, நம்ம சைனோவியல் ஃப்ளூடு எல்லா இடத்துலையும் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நல்ல லூப்ரிகேஷன் ஆகும். நமக்கு எல்லா ஜாயின்ஸில் இருக்கக்கூடிய வலியும் போகும். அதுக்கு எளிமையாக இந்த சூப்பு தாங்க பெஸ்ட்டு. ஆனால் சூப்பை குடிக்கக்கூடிய முறைன்னு இருக்குது, இந்த முறையை சரியாக பண்ணுங்கள் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம பாத கூசா சிகிச்சை அப்படின்னு சொல்லியிருக்கு இல்லையா, அந்த சிகிச்சை முறை மூலமாக இதை ரொம்ப எளிமையாக வந்து குணப்படுத்தலாம். வாங்க நம்ம அதை பார்க்கலாமா? ரைட். இப்போ இந்த மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுடைய லம்பார் ப்ராப்ளத்தை வந்து பார்த்திங்கன்னா தொப்பை அப்படின்ற இந்த ப்ராப்ளத்தை லம்பார் ப்ராப்ளம்னால தான் தொப்பைன்றதை உணர்ந்துட்டோம். இப்போ நம்ம ஸ்ட்ரைட்டாக உட்காந்து தொப்பையை கரைச்சிட்டோம். லம்பாரில் உள்ள ப்ராப்ளத்தை சரி செய்யணும் இல்லையா, அதுக்காக தான் இந்த எளிமையான டிப்ஸு. அந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணியிருப்பீங்க. இப்போ நம்ம காலில் சொன்ன இந்த பாயிண்ட்ஸ் மூலமாக அழுத்தம் கொடுத்தும் நீங்கள் வந்து சரி பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி முறையில் சரி பண்ணி ஆரோக்கியம் அடையுங்கள். இது மேலே உங்களுக்கு அதிகமான வலி இருக்குது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸ் இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா முறையாக இந்த பாத அழுத்த சிகிச்சை அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த பாத கூசா தெரப்பியை ஒரு முழுமையான சிகிச்சையாக எடுத்துக்கோங்க. எடுத்துக்கிட்டு இதில் நிரந்தரமாக குணமாகுங்க. வாழ்த்துக்கள் அனைவருக்கும். மீண்டும் ஒரு நல்ல பதிவில் சந்திப்போம். நன்றி.